ஈரோடு ஈஸ்ட் ஸ்டேட்டட் பை சீமான் தமிழ்நாட்டின் விடுதலை என்பது தமிழ்நாட்டின் விட்டியல் என்பது ஈரோடு கிழக்கில் சூரியன் இடத்தில் தமிழ்நாட்டின் விடுதலை முளைக்கும் என்று போட்டிருக்கான் காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் புறக்கணித்த ஒரு தலைவன் தத்துவத்தையும் தலைவனும் அந்த தம்பிமார்களையும் தவிர்க்க முடியாமல் ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறது என் அன்பான உறவுகளே இரண்டு வாரம் இரண்டு வாரமா தமிழ்நாட்டின் ஊடகங்கள் தமிழ்நாட்டின் அரசியல் களமாக சீமானம் நாம் தமிழ் கட்சி மாறி இருக்கிறது பெரியார் ஒரு தலைவர் நாங்கள் ஏற்கிறோம் பெரியார் தான் தலைவர் என்றால் நாங்கள் ஏறி மிதிக்கிறோம் இவ்வளவுதான் ஏற்கிறோம் நாங்க நீ அவரே கொண்டு சுத்திண்டிக்காத என்னென்ன சிக்கல் இருக்கு நீங்க பெரியார எங்களுக்கு உள்ள விட்டு மடை மாற்றி தமிழர் என்ற இனத்தை அழிச்சு வேற ஒரு முகமுடிய போற்று திராவிட முகமுடிய போட்டு ஏற குறைய ஐம்பது அறுபது ஆண்டு கால நிலத்தை ஆண்டு இருக்கீங்க இந்திய நிலப்பரப்பில முப்பத்தி எட்டு மாநிலத்தில முப்பத்தி எட்டு மாநிலத்தில் முப்பத்தி ஏழு மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தின் மகன் அந்த மாநிலத்தை ஆளுகிறான் ஒரே ஒரு மாநிலத்தை தான் அந்த மாநில மகன் பூரக்குடி மகன் இருக்கிறது என்றால் அது நீங்களும் வாழ நீங்கள் நானும் வாழக்கூடிய இந்த தமிழ்நாடு தான் நன்னை தமிழ் சமூகம் தான் கிடைக்கு அன்பு உரைகளே இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சுபாஷ் சந்திர போஸ் கேட்பார் இந்தியர்களை எனக்கு கொஞ்சம் ரத்தம் தாருங்கள் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்பார் நாங்கள் கேட்பது உங்களிடம் தமிழ் சொந்தங்களே உறவுகளே ரத்தம் ஒரே ஒரு வாக்கு தான் நிறைய சுதந்திரத்தை பெற்று தர காத்திருக்கிற இந்த புலிகள் நாங்கள் அதிகார பசியோட இருக்கிறான் குறுக்கெல்லாம் போயிட்டு இருக்காதி குறிப்பா ஒரு திரைப்பட இயக்குனர் சகோதரர் தான் தேவையில்லாம குறுக்கருக்கு அவனுங்க முப்பத்தி ரெண்டு வாய் வாடகம் இருக்கிறான் உங்களை வேற எதுக்கோ பயன்படுத்திட்டு இருக்காங்க அமீருக்கு தான் மரியாதைக்குரிய சகோதரர் அமீர் அவர்களே இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அதிகார பசியோட ஏறி போயிட்டு இருக்கோம் நாங்க அவனுக்கு திராவிடனுக்கு வேலை உண்டு திருமாவளவன் பழைய சமுதாய இசுன்றான் யார விடுவான் ராசா விட்டு பேச விடுவான் ஐயா ராமதாஸ் அன்புமணிய கேள்வி எழுப்புனா யார விடுவானே துரைமுருகன் விடுவா எம்மா இருக்க பன்னீர் செல்வத்தை விடுவ அது மாதிரி இஸ்லாமியர் இசுனா பேசுறதுக்கு ஆள் இல்ல ஏன் ஒருத்தர் எங்க அண்ணன் செஞ்சி மஸ்தான மூடிட்ட எங்கிட்ட அண்ணன் ஆவடி நாசர் ஆள் இல்ல அமீர நீங்க திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க அவர் எதோ விளங்காம நாங்களும் நீங்க முதல்ல யார் அமீர் அவர்களை நீங்க திராவிடரா தமிழரை முதல்ல சொல்லுங்க எதுக்கு பெரியாருக்கு முட்டு கொடுக்குறீங்க எதுக்கு கொடுக்குறீங்க என் தாய்மொழியை என் உயிரை மேலா மதிக்கக்கூடிய தாய்மொழியை சனியன் என்கிறார் தமிழனை தமிழ் மொழியை தமிழனை காட்டு என்கிறார் தமிழ் மொழியை அப்ப தமிழ் மொழியை காட்டு என்றால் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாங்கள் யாருப்பா காட்டு மிராடி காட்டு மிராண்டியாகத்தான் ஒரு இடத்தில் பேச வேண்டிய நிலை இருக்கிறது அப்படித்தான் பேசுவான் அவர் சொல்றாரு கடவுளை கற்பித்தவன் முட்டாள் எனக்கு கடவுளை கற்பித்தவர் முகம் நினைப்பேன் அவர்களே ஏற்கா எதிர்க்க என்ன வேலை என்ன நிலைப்பாடு இஸ்லாமிய கிறிஸ்தவர்களே பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார் இந்து மதத்தை திட்டினார் பெரியார் உங்களுக்கு என்ன செய்தார் இந்து மத கடவுளை திட்டினார் ஐயோ அல்ல இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு பெரியார் என்ன செய்தார் பார்ப்பனர்களை பிராமணர்களை திட்டினார் இதை தவிர எந்த வெங்காயத்தாவது அந்த வெங்காயம் உரிச்சிருக்கா உரிச்சிருக்கா இருக்கு கச்சேரி கொஞ்ச மெயின் தொண்ட தொண்டை சரியில்லை இன்னைக்கு பத்து நிமிஷம் கூட கிடச்சிருக்கு இல்லன்னா முடிஞ்சிரும் சரி இல்ல தலைக்கு கருப்புக்கு எங்க அண்ணனுக்கு இருக்கு கச்சேரி எவ்வளோ சந்து சைடு சைடு சைடா இந்த அரசியல் நரி என் தாத்தா ஏமாந்தான் எங்க அப்பா ஏமாந்தான் நாங்க பிரபாகரனோட தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள் ஏமாற மாட்டோம் என்ன பூச்சாண்டி அவர் பேசவில்லை அவர் பேசாத பேச்சு அவர் சொல்லாத சொல்லி நாங்கள் பேசவில்லை அவர் பேசியவற்றை மீன் வாசிப்பு மறுவாசிப்பு எடுத்து வாசிச்சு அவர் தான் சொல்றோம் ஆர் எஸ் எஸ் காரணாவது முஸ்லீம்க உனக்கு ஒரு நாடு வந்திருக்கிற பாகிஸ்தான் ஓடுறான்னு சொன்னான் உங்க பெரியார் இருக்காரு இல்லையா சமூக நீதி காவலர் உங்க பெரியார் இருக்காரு இல்லையா அந்த கிழட்டு வெங்காயம் சொல்லுது துளுக்கனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இங்க என்ன வேலை இந்த நாடு ஒன்னோட தான் கேட்கிறாரு இல்ல நாடு என்னது பெரியார் ஓனாலும் இது தமிழர் நாடு நான் தமிழன் நான் தமிழ் நாளைக்கு இந்து மதத்துக்கு போவேன் நாளைக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு போவேன் நாளைக்கு பௌத்தனா போவேன் நாளைக்கு ஒரு மாதம் நான் கன்னட நான் மாற முடியாது பெரியாராவது மயிராவது நாளைக்கு நான் எந்த மதத்தையும் தழிவு கொள்வேன் ஒருபோது நான் தெலுங்கனாக மாற முடியாது நேத்து வரைக்கும் இளையராஜா மகன் பறையனாக இருந்தார் இன்று இஸ்லாமியா மாறி நிற்கிறான் நேற்று வரைக்கும் ஐயா ஏ ரஹ்மான் தந்தை படையாச்சு இந்து படையாச்சு இன்று அவன் மதம் மாறி நிற்கிறார் நானும் அப்படித்தான் மாறி வந்தவன் தமிழர் ரத்தம் தான் என் உடம்புல ஓடுது எனக்கு வேற இந்த நிலம் என்னது ஆள் உரிமை எங்களுக்கு தான் இருக்குன்னு இருக்கு உனக்கு என்ன சிக்கலு எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கு கன்னடனுக்கு ஒரு வீடு தெலுங்கனுக்கு ரெண்டு வீடு மலையாளிக்கு ஒரு வீடு மராட்டியனுக்கு ஒரு வீடு போஜுபுரிக்கு ஒரு வீடு மங்காலிக்கு ஒரு வீடு ஒரியாவுக்கு ஒரு வீடு பஞ்சாபிக்கு ஒரு வீடு எல்லா பேரும் இங்க சுத்தி உள்ளவங்க போற மலையாளி அவங்க ஊட்ட பூட்டுவானா தெலுங்குற அவங்க ஊட்ட பூட்டுவாங்களாம் கன்னட அவங்க ஊட்ட பூட்டலாம் எல்லாரும் வந்து என் வீட்டுல குடியேறினா என்னப்பா நியாயம் அதான்டா திராவிடம் அதை ஒழிக்காம எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா விடியல் கிடைக்குமா அறுத்து போடுற அருவா நாம் தமிழர் கட்சியோட தத்துவங்கிறது உன்னால எதிர்கொள்ள முடியாது அதனால தான் நீ அவதர் பரப்புற அவதர் பரப்புற உலகத்தின் ஆக சிறந்த பொன்மொழி நீங்க படிக்கணுமா

பல குறுமுடி அந்த வெள்ள முடிக்கு இங்க நின்றுகிட்டு பல குறுமுடிய பாத்துக்கிட்டே நீ என்ன நின்ன யாரு அண்ணன் சீமானி விட்ட முற்றுகை பார்த்தா பூரா இப்பதாயா தெரியுது என்ன பண்ணிருக்காங்கன்னா நம்ம ஆட்டுப்பட்டிலே அவன் ஆடா இருந்திருக்கிறான் அவன் ஆட்டாவே இருந்திருக்கான் நேரம் கிடைக்கிறப்ப ஒவ்வொரு ஆட்டையா முழுங்கி முழுங்கி பார்த்திருக்கான் தூக்கி பார்த்தா பூரா திராவிடனா இருக்கிறான் ஆனா இது என்ன பிற மொழியாளர்களுக்கு நாங்க எதிரி அல்ல தாய்மொழியை தாய் நிலைத்த நேசிக்கிறவன் அதுக்கு நிகரா மற்ற சகோதரர்கள் மற்ற மொழி வழி அதான் நேசிப்பான் எந்த உரிமையை பெற்று பெரியார் என்ன செய்தார் பார்ப்பானுக்கு பயந்து கொண்டு பிராமணர்களுக்கு பயந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு அதிக இடம் கொடுத்து விட்டோம் வெங்காயம் இவரு இஸ்லாமிய அதிக இடம் கொடுத்து விட்டோம் அது எப்படி இருக்கிறது என்றால் கிராமத்தில் ஒரு சொல்வடை உண்டு சொல்லாட்சி உண்டு சாணிக்கு பயந்து மலத்தை மீத்த கதை என்கிறார் இஸ்லாமியர்களை மலத்தோடு ஒப்பிட்ட தந்தை பெரியாரின் திராவிட கழகத்தின் மடாதிபதி ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாடு இஸ்லாமியரிடத்தில் பகிங்கிற மன்னிப்பு கேட்கணும் அமீர் இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா நான் மன்னிப்பு கேட்க சொல்றேன் என்ன இஸ்லாமியர்கள மலன்னு சொல்றாரு பெரியாரு இதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எதுக்கு நீங்க வர்றீங்க ஏன் குறுக்க வர்றீங்க எப்பெல்லாம் சிக்கல் ஒரு தான் நீங்க வர்றீங்க ஐயா பாஷாவோட மரணத்துக்கு திமுக அரசால் கருணாநிதி அரசால் சிறைப்படுத்தப்பட்ட இன்றும் கோவை சிறையில் இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமிய விடுதலைக்கு இன்றளவு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் அதிகாரம் முன்னெடுத்து இருக்கிறது உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது தமிழ்நாடு அரசு அவர்களை விடுதலை செய்யலாம் ஆனாலும் நீ விடுதலை செய்ய மறுக்கிறாய் அந்த கோப்பை அந்த ஃபைலை கவர்னர் அனுப்பி வைக்கிறாய் கேப்பீங்களா அமீர் திராவிட மாடல் இதெல்லாம் கேட்க முடியுமா உங்களால அந்த பாஷாவோட மரணத்துக்கு எங்க அண்ணன் போறாரு ஒரு மகன் தன் தங்கந்த தந்தையின் இறுதி சடங்கு இருக்கா போய் நின்றான் சீமான் வர்றாரு வழக்கம் போல எங்க அண்ணா அண்ணாமலை இல்லமலை எல்லாம் சீமான் இஸ்லாமியர்கள் ஓட்டு பொறுக்கிறதுக்காக சென்று கோஷம் போட்டப்ப நீங்க எங்க இருந்தீங்க அமீர் எங்க இருந்தீங்க சொல்லுங்க ஆர் நாட்டு விடுதலைக்கு போராடல திராவிடர் தந்தை பெரிய ராமசாமியும் தேச விடுதலைக்கு போறாருல அப்ப நாங்க ஒரு சாவர்கர் தமிழ்நாட்டின் சாபக்கேடு சாவர்கர் என்றால் ஏற்றுக்கொள்ளுவீங்களா என்ன கதை இது உலகத்தில் எந்த போய் தமிழ் சனிய திருக்குறள் மலம் நம்ம இது சிலப்பதிகாரம் வந்து காம எந்த நாட்டிலேயாவது தாய்மொழிய சனிய பிசாசு கேவலன் பேசிட்டு உயிரோட திரும்ப முடியுமாயா முடியுமா மான கன்னட தாண்ட போய் கன்னட சனியன் சொல்லிட்டு உயிரோட திரும்ப முடியாது மான தெலுங்கு தெலுங்கு ஒரு சனியன் ஒரு மனம் என்று உயிரோட திரும்ப முடியாது உயிரோடு திரும்ப முடியாது தமிழ்நாட்டில் தமிழை சனி என்று சொல்லுவாங்க நாடுதோறும் சிலைகள் இருக்குது சிலைகள் இருக்குது நாள் ஒன்று வரும் அந்த சிலைகளுக்கு நாங்க வைத்தியம் பார்ப்போம் காலம் உருவாகி கொண்டிருக்கிறது சலாம் ஹுசன் சிலை தகர்த்த்க்கப்பட்டது ஈராக்கில் ஷேக் முஜிர்ம ஃபாதர் ஆஃப் பெங்கால்தாஸ் ஷேக் முஜிவர் ரகுமான் சிலை உடைக்கப்பட்டது ரஷ்ய புரட்சியாளர் நலின் சிலை உடைக்கப்பட்டது நாள் வரும் நால்வரும் அந்த பொண்ணான நாளை நான் தொண்டர் கட்சி உருவாக்கி கொண்டு இருக்கிறது யதார்த்தம் இது யதார்த்தம் அன்பு மக்களே ஒருவன் அடிமை நீ அடிமை என்பதை உணர்த்தி விட அவன் தானாக இருந்து கிளர்ச்சி செய்வான் என்கிறான் அறுபத்தி நாலு புத்தகங்களை படித்த இந்த நாட்டின் சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அதை தானப்பா அவன் தம்பிமார்களை விதைத்துக் கொண்டிருக்கிறோம் அரசியல் விழிப்புணர்வு புரட்சி நீங்கள் அடிமைகள் நீங்கள் நானும் அடிமைகள் எந்த இதுவும் இல்ல எந்த உரிமை எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற என்ன இருக்கு உனக்கு என்ன இருக்கு எல்லா வளமும் சுரண்டப்படுகிறது அதிகார வர்க்கம் இருக்கு ஜகுபர் என்கிற ஒரு இஸ்லாமியர் தமிழ் இஸ்லாமியர் புதுக்கோட்டையில ஆயிரம் கோடி இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மினரல்ஸ் பாறைகளை பூரா வெட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு மாவட்ட ஆட்சியர் ஆறு முறை மனு மாவட்ட கண்காணிப்பாளர்களிடம் மூணு முறை மனு வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வில்லேஜ் ஆபிசர் எல்லா இடத்துலயும் மனு கொடுக்கப்படுது எங்கும் நடவடிக்கை இல்ல வந்தான் லாரில ஏத்தி கொள்றான் புலச்சிருவான் ரிவேஸ்ல வந்து மறுபடியும் ஏத்தி கொள்றான் என்ன இது யார் கையில இருக்கே இந்த ஊபிஸ் இந்த பெரியாரிஸ் யாராவது அந்த படுகொலைக்கு ஒரு குரல் சூழலில் போராளி இன்னைக்கு எங்க அண்ணன் போய் பாத்துட்டு வந்தாரு சொல்றா இதையும் ஓட்டு போறதுக்காக நாங்க போயிருக்கோம் சொல்லு நீனே சப்பல்லு அடிப்பான் வாயில சப்பல்ல விடுவான் என்ன பேச்சு இது எல்லா துன்ப புட்டுகளுக்கு அன்பான உறவுகளே அம்பேத்கருட சிறந்த நாட்டில் நான் பார்க்கவில்லை ஆனாலும் அவன் என் வழிகாட்டி எனக்கு தலைவன் என்றால் அது என் இனத்தில் பிறந்த ரத்தமனை அவன் தான் என் தலைவன் என் இனத்தில் பிறந்த அயோத்திதாச பண்டிதன் அவன் தான் தலைவன் அப்பன் என்பன் பெத்தவனாக இருக்க வேண்டும் தலைவன் என்பவன் ரத்தவனாக இருக்க வேண்டும் அதுதான் கோட்பாடு என் பின்னால் ஒரு இளைய தலைமுறை வருவார்கள் வெகுண்டு எழுவார்கள் ஒரு நாள் அவர்கள் என் கல்லறையை தோண்டி என் எலும்புக்கு நன்றி செலுத்துவார்கள் என் அண்ணன் பழனி பாபா அண்ணா உன்னை தோண்டி உன் எலும்புக்கு நன்றி செலுத்துகிறோம் இன்னொருவனை ஒருவனை தோண்டி அவன் எலும்பை செருப்பால் அடித்துக் கொண்டிருக்கிறோம் இருக்கு ஒன்னு ரெண்டுல வன்மத்தோட இருக்கும் அதிகார பசியோட பாயிரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கான் உன் அடக்குமுறை உன் காட்டாற்ற சட்டம் உன் ஊப்பி செய் முட்டுகிட்டு இது அத்தனையா சின்ன மருது ஜம்பு பிரகடனத்தில் எழுதினதுதான் எவன் உடம்பிலே எவன் உடம்பிலே அந்நியரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா எவன் என் தங்கை அதற்கு முதலாக இருப்பால் சட்டம் அனுப்பிச்சி விடு நின்னு ஒரு புலிடா ஒரு புலி இந்த டைகர் அனுப்பிச்சு விடு டைகர் இஸ் எ டெரிட்டோரியல் அனிமல் புலி எல்லைக்காக போராடக்கூடியது டைகர் இஸ் எ ஸ்ட்ராட்டிஸ்டிக்கல் அனிமல் பாஞ்சா அடிப்பமா முடியுமா முடியாத பாத்து அடிக்கும் டைகர் இஸ் எ டிசிப்ளின் அனிமல் டைகர் இஸ் எ கில்லர் பட் நாட் மாடுலர் புள்ளிக்கு தனித்துவம் உண்டு அந்த தனித்த புள்ளி இங்கே என் தங்கை சீதாலட்சுமி களமாடுகிறாள் அன்பான உறவுகளை ஒரே ஒரு முறை உங்கள் வாக்கை மைக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த உனக்கு ஒளி வாங்கினா விளங்காதே மைக் சின்னம் மைக் சின்னத்தில் ஒரு ஓட்டை போட்டு என் தங்கையை வெற்றி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் பதிமூன்று கோடி தமிழ் தேசிய இனத்தை Taste the daily. Taste யன்சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும் மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம். டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்